ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருக்கலாம். ஆனால் கலங்கியதற்கு காரணம் இல்லாமல் இல்லை குழந்தையே. மாசுபட்ட தண்ணீரை கலக்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் மேலோங்கி வரும். நீ எப்போது கொண்டிருக்கும் உன் சூழ்நிலைகளும் அப்படித்தான். இப்பொழுது உனது காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. குழந்தையே, எனக்கு நேரம் சரியில்லை, என் கால நேரம் இன்னும் கைகூடி வரவில்லை என்று கூறுவதை இன்றோடு நிறுத்திவிடு. உண்மையில் இப்பொழுது அனுபவம் என்னும் முத்தை கடலுக்குள் சென்று வரும் காலம். சிற்பிகளை தேடிக்கொண்டு இருக்கிறாய். நீ விரைவில் முத்துக்களை எடுப்பாய். இது என் சத்திய வாக்கு. முத்தெடுக்கும் நேரம் மூழ்கிவிடவும் மாட்டாய். உன்னை பத்திரமாக கரை சேர்க்க உன் அப்பா நான் இருக்கிறேன். முடியாது, என்னால் இது நடக்காது என்ற எண்ணத்தை நீ ஏற்றுக்கொண்டு இருப்பதால் தான் இவ்வளவு நாட்கள் கடந்து போயின. இன்று அதை உடைத்து முடியும், என்னால் முடியும் என்று நினைக்க ஆரம்பி. என்னால் எல்லாம் முடியும் என்று நீ நினைக்க ஆரம்பித்தாலே போதும். உன் வெற்றிக்கான வழியை நீ தேர்ந்தெடுத்து விட்டாய். என் அன்பு குழந்தையே, எனக்காக செயல் புரிய உள்ளார் என்பதை புரிந்து கொள். உனக்கான எல்லாவற்றையும் கொடுத்து நீ வேண்டிய அனைத்தையும் தந்து உன்னை கோபுரத்தின் உச்சியில் உட்கார வைக்க உன் அப்பா என்றும் உன்னோடு இருப்பேன். உன் அப்பாவின் இந்த வார்த்தைகளை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல் எடுத்துக்கொள். இனி என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறுவாய் குழந்தையே. என் வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் பலிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். உனக்கான எல்லாம் உனக்கு கிடைத்தேவிடும். எனவே எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது என் அப்பா அந்த காயத்திற்கு குணப்படுத்த மருந்தாக இருப்பார் என்று உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் உன்னை அவமானப்படுத்தும் போது என் அப்பா என்னை அவர்கள் முன்னே என்னை பெரிதாக்குவார் என்றும் நம்பிக்கையோடும் தைரியமாகவும் இரு. நிச்சயம் உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். இன்று ஒரு இனிய செய்தியோடு உன்னை காண வந்திருக்கிறேன். இறுதி வரை கேள், முகம் மலர்ச்சி அடைவாய். என் பிள்ளைக்கு பிறவிலேயே உதவும் குணமுண்டு. வாயிற் தேடியோ அல்லது உன் செவிகளில் கேட்டாலே ஓடி போய் உதவுவாய் செல்லமே. ஆனால் உன் கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன் வரவில்லை. அப்படி இருந்தபோது உனது எண்ணங்கள் ஒருபோதும் எதிர்மறையாக மாறவில்லையே. இப்பொழுதுமே கூட யாரேனும் கூட ஆறுதல் தேடி உன்னிடம் வந்தால் உன் தோள்களை தர தயாராக இருக்கிறாய் செல்லமே. நீ என் பிள்ளை என்பதை நான் பெருமையாகவே சொல்லிக் கொள்கிறேன். உனக்கு வாங்கி பழக்கமில்லை, கொடுத்துதான் பழக்கம். கடுமையான துன்பத்திலுமே கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கிறாய். உன் மனம் நான் இருக்கிறேன் என்று தைரியமாக மற்றவர்களுக்கு முன் நின்று பேச துடிக்கிறாய். தங்கமே, உனக்கான பிரச்சனைகள் ஆயிரம் இருந்த போதிலும் உன் முன்னால் யாரேனும் கஷ்டப்பட்டால் அவர்களுக்காக துடிக்கின்றாய். உன் பிரார்த்தனைகளை இன்னும் நிறைவேறவில்லை என்னும் போது கூட மற்றவர்களுக்காக மனதார பிரார்த்திக்கிறாய். எப்படிப்பட்ட குணம் தங்கமே உனக்கு! உனதான இந்த அன்பில்தான் உருகி போயிருக்கிறேன். மற்றவர்களுக்காக நீ என்னிடம் கேட்டதையே நிறைவேற்றி தருபவன் நான். உனக்காக கேட்பதை தராமல் போய்விடுவேனா? நீ இதுவரை கடந்து வந்த பாதைகள் பல உண்டு. கரடு முரடான பாதைகளும் கற்களும் முட்களுமான பாதைகளிலுமே நீ கடந்து வந்து இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தும் அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையே தேடி வந்து இருக்கிறாய்.
ஆனால் விடாமுயற்சியுடன் காத்து கொண்டு இருக்கிறாய் செல்லமே. உனக்கு பக்க பலமாக இடைவிடாமல் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு இருக்கின்றாய். என் அப்பா எனக்காக செய்வார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று அனுதினமும் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். இந்த நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே செல்லமே. எப்பொழுதும் நான் இருப்பேன். இன்று நீ தொலைத்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மீட்டு தரப்போகிறேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் இறுதி வரை கேள். சந்தோஷமாகவே இந்த இரவை கடந்து வா கண்மணி. இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய் என்று உனக்கு புரிகிறதா? உன் மனம் இதனால் இத்தனை பாடுபட்டு கொண்டு இருக்கிறது என்பதை நீ அறிவாயா கண்மணி? சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களை நினைத்தே வருந்தி கொண்டு இருக்கிறாய். இப்போது நடக்கும் விஷயங்களையும் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நீ கருத்தில் கொள்வதே இல்லை. இது நடக்கவே இல்லை, இது நடக்கவே இல்லை என்று நினைத்து உன் நிம்மதியை தொலைக்கின்றாயே தவிர உன்னை சுற்றி நடப்பதை நீ பார்ப்பதே இல்லை. ஒவ்வொரு முறையும் எனக்கு யாரும் இல்லை, எனக்கு யாரும் எதுவும் செய்வதில்லை, என் மேல் யாருக்கும் அக்கறை இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறாய் கண்மணி. நான் இப்போது சொல்வதையெல்லாம் சற்று பொறுமையாக நினைத்துப் பார். உன்னை சுற்றி இருக்கும் பூக்களை எல்லாம் பார்க்கிறாயல்லவா? அந்த பூக்கள் எல்லாம் தினம் தினம் உன் கண்களில் படுகிறது அல்லவா? நீ பார்க்கும் அந்த நொடி உன் மனம் அமைதியாகிறது அல்லவா? இந்த பூக்கள் எல்லாம் உனக்காகத்தான் தினம் தினம் பூக்கிறது. எவ்வளவு காய்கள், எவ்வளவு ருசியான கனிகளை இதுவரை சுவைத்திருக்கிறாய். இவையெல்லாம் உன் ஆன்மாவிற்காகவும் உன் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் தான் விளைவிக்கப்பட்டது. நீ சுவைத்த கனியை உன்னையின்றி வேறு யாராலும் சுவைக்க இயலாது. அப்படியென்றால் அந்த கனி உனக்காகத்தானே படைக்கப்பட்டது கண்மணி. இவையெல்லாம் உன் கண்களுக்கு தெரியவில்லையா?
எப்பொழுதாவது இவையெல்லாம் உணர்ந்து இருக்கிறாயா கண்மணி? இந்த இயற்கையே உனக்காகத்தான் படைக்கப்பட்டது. நீ கண்களை மூடிக்கொண்டு இருந்தால் உனக்கு எப்படி இவையெல்லாம் தெரியும்? நடந்து போனவற்றையும் நடக்க போவதையும் நினைத்து கொண்டே இருந்தால் நடப்பவற்றை யார் உணர்வார்கள்? முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும். ஏன் அதையெல்லாம் நினைத்து வருந்துகிறாய்? வருந்தாதே கண்மணியே, உனக்காக நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ இழந்த சந்தோஷத்தையும் தொலைத்த நிம்மதியையும் மீட்டு தரப்போகிறேன்.
காயங்கள் இன்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை குழந்தையே. காயம் இல்லாமல் கனவுகள் காணலாம், வலிகள் இல்லாமல் வெற்றிகள் காண முடியாது. உன் காயங்களை ஆற்ற என் அருளை கொடுக்கிறேன் குழந்தையே. காயப்பட்டு விட்டேன் என்று கண்ணீர் சிந்தாமல் காயங்களை ஆற்றும் வழியை பார். ஏமாந்து விட்டேன் என்று, ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலை கொள்ளாமல் அவர்களுக்கு உன் வெற்றியால் பதிலடி கொடு. யார் என்றும் உன்னிடம் முடியாது, உன்னால் எதுவும் முடியாது என்று கை கழுவி சென்றார்களோ அவர்களே உன்னை தேடி வரும் காலம் வரும். நீ இத்தனை நாட்களாய் அனுபவித்த கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. அது உன் முன் ஜென்ம கர்மாக்கள். இப்போது உன் கர்மாக்கள் முடிந்தன. இனி உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி அமையும். குழந்தையே, ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று ஆசை கொள்ளாதே. மன நிம்மதியோடு வாழ்ந்தால் போதும் என்று நினைத்துக்கொள். உன்னிடம் நீ இழந்த அனைத்தும் ஒரு நாள் உன் காலடி தேடி நிச்சயம் வரும். அதற்கு நீ செய்யும் ஒன்றே ஒன்று, என் மீது இருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருந்தால் போதும். நீ என்னிடம் கேட்ட யாவையும் நான் நிறைவேற்றி தருவேன் குழந்தையே. நீ கவலைப்படாமல் இரு. உன் முகத்தில் புன்னகையை பார்க்க உன் அப்பா எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கின்றேன். உன் மனதை நோகடிக்கும் துஷ்ட சக்திகளை கூடிய விரைவில் நான் தும்சம் செய்வேன்.
தீயவர்களின் பிடியில் இருந்து உன்னை மீட்டெடுப்பேன். உனக்கு நல் வாழ்க்கையை அமைத்து கொடுப்பேன். நீ என் மீது பாரங்களை போட்டு மௌனமாயிரு. உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் தருவேன். என் பிள்ளையே, நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் மிக கவனமாக இரு. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. அவர்கள் உன்னிடம் எந்த நோக்கத்தோடு பழகுகிறார்கள் என்று தெரிந்துகொள். நீ செய்யும் பிரார்த்தனைகளை விடவும் மிகவும் உயர்ந்தது உன் பொறுமைதான். அதனால் என்ன நடந்தாலும் பொறுமையோடு கையாளு. அன்பின் பணக்காரனாயிரு, கோபத்தில் ஏழையாயிரு. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.